திருப்பி இங்க வந்துடலாம்.
திருப்பி அப்படி ஆரம்பிச்சிட்டாங்க.
வந்துட்டுன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா அஜித் ராஜ் சகினாவுடைய திருமணம் சுப முகூர்த்தத்தை அப்படி முடிச்சிடலாமே.
நாகேந்திரனுடைய இரண்டாவது மகன்.
மகன் நாகேந்திரனுடைய இப்ப வந்து கல்யாணம் பார்த்தீங்கன்னா எல்லா சினிமாவிலையுமே வந்து சினிமா முடியும் போது ஒரு கல்யாணத்துல முடிப்பாங்க.
ஆமா, சுபம்.
அதனால இந்த வீடியோ நம்ம கல்யாணத்திலேயே முடிச்சிருவோமே. என்ன, அஜித் ராஜ் அப்படிங்கிற இரண்டாவது மகன் என்ன செய்யறாருன்னா, அவரும் ஒரு வேற வழக்குல சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறாரு. சென்றிருக்கும் போது 2023 வந்து உறவினர் பெண் சகினா வந்து மனதார வந்து விரும்புறாரு. பெற்றோரிடம் சொல்லி நிச்சயதார்த்தம் நடந்துருது.
ஒரு முரட்டு குணத்துக்குள்ள, ஒரு ரவுடிக்குள்ள ஒரு ஈரம், காதல் காதல்.
ஆமா, அல்ல ரவுடிக்குள்ள சொல்ல வேண்டியதில்லை. நாகேந்திரன் வந்து ரவுடி லிஸ்ட்ல எல்லாம் இருந்தாரு. ஆனா வந்து அஸ்வத்தாமன் வழக்குரைஞராக இருந்தாரு, இளைஞர் செயலாளர் இருந்தாரு.
இப்ப கல்யாணம் பண்ண ரெண்டாவது பையன்
இப்போ கல்யாணம் பண்ண ரெண்டாவது பையனும் வந்து படிச்சுட்டு இருந்த பையன் தான்.
ஆனா கேஸ்ல உள்ள போயிருக்காரு.
கேஸ்ல உள்ள போயிட்டான், வழக்குகளில் உள்ள போயிருக்காங்க இல்லையா. அந்த A+ லெவலுக்கு உயராத ஒரு பையன் தான் அவன். அவன் வந்து அவனும் வந்து வழக்குகளுக்குள்ள போயிட்டான். ஆனா அவனுக்குள்ள ஒரு அவனுக்குள்ள ஒரு கல்லுக்குள் ஈரம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அவனுக்குள்ள அந்த ஆழ்ந்த, ஆமா அதான் ஆழ்ந்த காதல்.
ஈரம், காதல் இருந்தது. அப்ப இது லவ் மேரேஜ் தான்.
எனக்கு ஏற்கனவே அப்பாவின் விருப்பப்படி வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு காதல். அப்பா இறந்ததுக்கு பிறகு வந்து வெறுமனே போய் ஒரு தாலியை கட்டினா அது நல்லா இருக்குமா அப்படிங்கிறதுனால இப்போ பரோல்ல வந்து அவன் என்ன செஞ்சிருக்கான், தன்னுடைய தந்தையின் காலை வணங்கி அவன் தாலி கட்டும்போது துள்ளாத மனமும் துள்ளும் அப்படின்னு அத்தனை பேருமே வந்து கதறி அழுதுருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் இருந்தாலும் அந்த கண்ணீருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு பார்த்தீங்களா. அவன் தாலி கட்டும்போது எல்லாருமே கதறி அழுவதை கண்ணால் பார்க்க முடிந்தது. வேண்டாம், எங்க இன்பமே சூழட்டும், இந்த துன்பம் நம்மை விட்டு போகட்டும் என்றால் ஆயுதங்களை தூக்கி எறிங்க.